குவைத்தில் உள்ள ஃபைலாகா தீவில் ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் பழமையான கிணறு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பெரிய அளவிலான இந்த கிணற்றில் தற்போதும் தண்ணீர் ஓடுகிறது என்று தொல்லியல் துறை இணைத் தலைவர் முகமது பின் ரிடா தெரிவித்தார். கிணற்றுக்கு அருகிலேயே கல்லால் கட்டப்பட்ட கட்டிடம் மற்றும் சுவரின் எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கிணறு கிபி ஏழு முதல் எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மக்களின் குடியிருப்பின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்து முன்னூறு முதல் ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படும் மட்பாண்டங்களின் உடைந்த பாகங்களும் இங்கிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முந்தைய தீவின் பொருளாதார நடவடிக்கைகள் குறித்த வரலாற்றை விளக்கும் ரூபி மற்றும் ஊதா அமேதிஸ் உட்பட ஐந்து கிலோவுக்கும் அதிகமான விலைமதிப்பற்ற ரத்தினங்களும் இங்கிருந்து மீட்கப்பட்டுள்ளன. பல்வேறு வரலாற்று காலங்களை குறிக்கும் ஒரு முக்கியமான தொல்பொருள் தளமான இந்த பகுதியில் இருந்து புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பொருட்களின் மூலம் இந்த ஃபைலாகா தீவின் வரலாற்றில் அறிய உதவும் என்றும் அதிகாரி தெரிவித்தார்.